அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. ஒரு சொத்தோட உரிமையாளருக்கே தெரியாமல் ஆள் மாறாட்டம் போலி ஆவணங்கள் மூலமாக அந்த சொத்து முறைகேடாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருந்தா அந்த பத்திரப்பதிவுகளை ரத்து செய்கிற வகையில் மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கி கொண்டு வரப்பட்டுள்ள சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ அண்டு எழுபத்தேழு பி அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, அதனால் அதை ரத்து செய்கிறோம். அந்த சட்ட பிரிவின் கீழ் மாவட்ட பதிவாளர்கள் பிறப்பித்த உத்தரவுகளும் ரத்து செய்யப்படுதுன்னு கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்ச் கோர்ட்டில் தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அப்படின்னா போலி பத்திரப்பதிவுகள், ஆள்மாறாட்ட பதிவுகள், மோசடி பத்திரப்பதிவுகள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும், யார் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிற சந்தேகம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு பொதுமக்களுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோசடி பத்திரங்களை நேரடியாக மாவட்ட பதிவாளர்களே ரத்து செய்யக்கூடிய பிரிவு எழுபத்தி ஏழு ஏஐயும் அது சம்பந்தமாக பதிவுத்துறை உயரதிகாரிகளுக்கு மேல்முறையீடு செய்யக்கூடிய பிரிவு எழுபத்தி ஏழு பிஐயும் மட்டும்தான் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் ரத்து செஞ்சுருக்காங்க. போலி பத்திரப்பதிவு செஞ்சவங்களோ அல்லது மோசடி பத்திரப்பதிவு செஞ்சவங்களோ அல்லது இந்த செயல்களுக்கு உடந்தையாக இருந்த பத்திர எழுத்தர்களோ அல்லது சார்பதிவாளர்களோ யாரும் தண்டனையில இருந்து தப்பிக்கவே முடியாது. பதிவுத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழ் ஒவ்வொரு மாவட்ட பதிவாளரும் இது சம்பந்தமாக விசாரணை நடத்தி என்ன நடவடிக்கை எடுக்கணும், யாருக்கு என்ன உத்தரவிடணும்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வெளியிட்ட சுற்றறிக்கையில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நான் ஸ்லைடில் காட்டியிருக்கிற சுற்றறிக்கையை பாருங்கள். கடந்த இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதிவுத்துறை தலைவரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை இது. போலி மற்றும் மோசடி பத்திரங்கள் பதிவு சம்பந்தமாக வரக்கூடிய பல கேள்விகளை கேட்டு அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இந்த சுற்றறிக்கையை தயாரிச்சிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையோட லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
இது போக போலி பத்திரப்பதிவுகள், மோசடி பத்திரப்பதிவுகள் சம்பந்தமாக அந்த சுற்றறிக்கையில் இருக்கிற முக்கியமான சங்கதிகளை நான் ஸ்லைட்லையும் காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஆவண போலி ஆவணப்பதிவுகள் சம்பந்தமாக இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத பார்ப்போம். இந்த சுற்றறிக்கையோட முதல் பக்கத்தில் ரெண்டாவது பத்தியை கவனிங்க. பார்வை ரெண்டில் கண்ட சுற்றறிக்கையில், அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தெட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழான விசாரணையில் ஒரு ஆவணம் போலி ஆவணம் என தெரிய வரின் கீழ்கண்ட நடவடிக்கைகள் எடுக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, அட்டவணை ரெண்டில் மாவட்ட பதிவாளர் செயல்முறைகள் எண் டேஷ் மூலம் ஆவணம் போலி ஆவணம் என கீழ்கண்ட காரணங்களுக்காக கண்டறியப்பட்டுள்ளது. ரெண்டாவது பாயிண்ட், மேலும் இது சம்பந்தமான உரிய குறிப்பினை ஆவண நகலில் அடிக்குறிப்பில் சேர்க்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவணமானது கணினி மூலம் ஒளிவருடல் செய்யப்பட்டிருப்பின் ஒரு வெள்ளைத்தாளில் மேற்கண்ட குறிப்பினை எழுதி சார்பதிவாளர் கையொப்பமிட்டு ஒளிவருடல் செய்து லிங்க் பேஜாக சேர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது பாயிண்டும் நாலாவது பாயிண்டும் நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த போலி ஆவணத்தை முன் ஆவணமாக கொண்டு வேறு எந்த ஆவணங்களும் பதிவு செய்யக்கூடாது என்றும், சொத்தின் உண்மையான உரிமையாளர்கள் தொடர் ஆவணங்கள் பதிவு செய்வதை அனுமதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்க தெரிவித்து மாவட்ட பதிவாளர்களால் ஆணையிட தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு போலி ஆவணம் அப்படின்னு கண்டறியப்பட்ட பிறகு அந்த ஆவணத்தின் அடிப்படையில் வேற எந்த ஆவணமும் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னும், உண்மையான ஆவணத்தின் உரிமையாளர்கள் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தொடர் ஆவணங்கள் பதிவு செய்யறதுக்கு அனுமதிக்கணும்னும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, போலி ஆவணம் தயாரித்து பதிவு செய்ய உறுதுணையாக இருந்தவர்களின் மேல் பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணின் கீழ் உரிய குற்றவியல் நடவடிக்கை தொடர காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மூணாவது பத்தி, தற்போது மேற்படி பத்தி ரெண்டில் கண்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆகிய நடவடிக்கைகளுடன் கீழ்கண்ட நடவடிக்கைகளையும் ஒவ்வொரு விசாரணையின் போது தவறாது கடைபிடித்திட அறிவுறுத்தப்படுகிறது. ஆவணம் எழுதிய ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞர் ஆகியோரையும் விசாரணைக்கு உட்படுத்தி உரிய வாக்குமூலங்களை பெற்றிட அறிவுறுத்தப்படுகிறது.
ஒன்று, போலி ஆவணம் தயாரிப்பில் ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞர் உடந்தையாக இருந்துள்ளார இருந்துள்ளார் என்பது தெரியவரின் அவர்கள் மீதும் உரிய குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் ஆவண எழுத்தரை பொறுத்து தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிமம் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டின் கீழ் பி மற்றும் சி உரிமமாக இருப்பின் மாவட்ட பதிவாளர் அதனை ரத்து செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏ உரிமமாக இருப்பின் அதனை ரத்து செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், வழக்கறிஞராக இருப்பின் அவரின் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட பதிவாளர் வழக்கறிஞர் கழகத்திற்கு, அதாவது பார் கவுன்சிலுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். இதிலிருந்து போலி மற்றும் மோசடி பத்திரங்கள் மேலே மாவட்ட பதிவாளர்கள் எடுக்கிற நடவடிக்கையை மறுத்து உயர் நீதிமன்றம் அமர்வு நீதிபதிகள் ஒன்றுமே சொல்லலைங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதனால் வழக்கம் போல் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி ரெண்டின் கீழ் போலி மற்றும் மோசடி பத்திரங்கள் சம்பந்தமாக நீங்கள் மாவட்ட பதிவாளர்கிட்ட தாராளமாக புகார் அளிக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.